உலக மக்களுக்கு அதிக பயன் தரும் விலங்குகளில் பசு மாடுதான் முதல் இடத்தில் உள்ளது. அவ்வாறான பசு மாடை பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் காணலாம். இந்த உலகில் மனிதன் ஆதிவாசியாக இருந்த காலத்திலேயே காட்டு விலங்குகளாக இருந்த சில விலங்குகளை பழக்கி தன்னுடைய தேவைக்காக அவற்றை வளர்க்கத் தொடங்கினான். அப்படி பழங்காலம் தொட்டே மனிதர்களின் வாழ்வில் நீங்கா இடம்பெற்றிருக்கும் விலங்குகள்தான் பசு மாடு மற்றும் காளை மாடு. மனிதனின் குழந்தைகள் தாய்ப்பால் குடிக்க முடியாத தருணங்களில் அதை ஈடு செய்வது பசு மாட்டின் பால்தான். இந்த உலகில் பிறந்த அனைவருமே குழந்தையாக இருக்கும்போது நூறு சதவிகித குழந்தைகள் தாய்ப்பால் மட்டுமே குடித்து வளர்ந்தவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. ஆட்டின் பால் நல்லது என்றாலும் சில குழந்தைகளுக்கு அவ்வளவாக ஒத்துக்கொள்ளாது. குதிரை, கழுதையின் பால் சக்தி நிறைந்தது என்றாலும் அது சுலபத்தில் கிடைக்காதது. எனவே தாய்ப்பாலை ஈடு செய்யக்கூடிய பாலை நமக்கு வழங்கும் நம்முடனே வாழும் பசுமாட்டை கோமாதா என்று நம் முன்னோர்கள் அழைத்தனர். பசு மாட்டிற்கு தமிழில் பல பெயர்கள் இருக்கின்றது. ஆ பசு, ஆண், கோ, குடஞ்சுட்டு, சுரபி, தேனு, கபிலை, சேதா, குரம், கோமளம் போன்ற பல்வேறு சொற்களால் தமிழில் பசுவை அழைக்கப்படுகின்றது. பசு பெரும்பாலும் அது ஈனும் பாலுக்காகவே வீட்டு விலங்காக வளர்க்கப்படுகிறது. பசுவினுடைய பால் பல சத்துக்கள் நிறைந்ததுள்ள காரணத்தினால் மனிதன் அதனை ஒரு முக்கிய உணவாக கொண்டுள்ளான். பசுவின் பாலில் இருந்து பல்வேறு உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. உலகம் முழுதும் பல கோடி பேர் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களான தயிர், வெண்ணெய், நெய் போன்ற பல்வேறு உணவுப் பொருட்களை உட்கொள்கின்றனர். சுமார் ஒன்றரை கோடி மக்கள் பால் பண்ணையை வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். கடந்த முப்பது ஆண்டுகளில் பால் உற்பத்தி ஐம்பது விழுக்காட்டுக்கும் மேலாக அதிகரித்துள்ளது. எஃப் ஏ ஓவின் மதிப்பீடின்படி உலகம் முழுவதும் உற்பத்தியாகும் பாலில் எண்பத்தைந்து சதவீதம் பசுமாடுகளிடமிருந்தே பெறப்படுகிறது. உலகளவில் இந்தியாதான் பால் உற்பத்தியில் முதல் இடத்தில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்கா, பாகிஸ்தான், சீனா மற்றும் பிரேசில் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. மாடுகள் தினமும் பத்து முதல் பன்னிரண்டு மணி நேரத்தை தரையில் படுத்து கழிக்கின்றன. அப்போது அவை அசை போடவும் உறங்கவும் செய்கின்றன. பொதுவாக மாடுகள் நான்கு மணி நேரம்தான் தூங்குகின்றன. மாடுகளால் நின்று கொண்டு தூங்க முடியாது. மற்ற கால்நடைகளைப் போலவே பசுக்களும் புற்களை மேய்ந்து திரும்பிய பின்னர் தளர்வாக படுத்துக்கொண்டு மேய்ந்த புற்களை மீண்டும் வாய்க்கு கொண்டு வந்து மெல்லுகின்றன. இதையே அசை போடுதல் என்கிறோம். அது உணவை நன்கு அரைக்கவும் எளிதில் செரிக்கவும் உதவுகிறது.
சிறந்த மோப்ப சக்தி பசுக்களிடம் உண்டு. அவற்றால் சில வாசனைகளை ஆறு மைல் தொலைவுக்கும் அப்பால் இருந்தாலும் உணர்ந்து கொள்ள முடியும். மாடுகளால் சிவப்பு வண்ணத்தை பார்க்க முடியாது. ஆனால் சிவப்பு நிறமுடைய பொருள் நகர்ந்தால் அதை அசையும் பொருட்களாக பசுக்கள் காண்கின்றன. மாடுகள் மனிதர்களை விட உடல் பலம் மிக்கவை. நன்கு வளர்ந்த பசு சுமார் ஐந்து மனிதர்களின் வலிமையை கொண்டிருப்பதாக ஆய்வாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர். அவற்றால் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து நியூட்டன் சக்தியை வெளிப்படுத்த முடியும். மாடுகள் நன்கு நீந்தும் திறனை பெற்றிருக்கின்றன. வெள்ளம் மற்றும் நீர்நிலைகளில் சிக்கிய பசுக்கள் நீண்ட தூரம் நீந்தி பத்திரமாக கரை சேர்ந்த அனுபவங்கள் பல இடங்களில் பதிவாகி உள்ளன. பசுக்களால் அவர்களுக்கு பிரியமானவர்களின் உணர்வை புரிந்து கொள்ள முடியும். தன் எஜமானரோ அல்லது தன்னுடன் நெருங்கி பழகும் ஒருவர் சோகமாக இருந்தால் மாடுகளும் சோர்வடைந்துவிடும். அப்போது பசுக்கள் மன அழுத்தத்துடன் காணப்படுவதாகவும் அதன் இதயத்துடிப்பில் மாற்றம் ஏற்படுவதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பால் தரும் பசுமாடுகளுக்கு ஒரு நாளைக்கு நாற்பத்தைந்து கிலோ உணவும் மற்றும் நூறு லிட்டர் வரை தண்ணீரும் தேவைப்படுகின்றன. நாட்டு பசுமாடு தன்னுடைய வாழ்நாளில் இரண்டு லட்சம் முதல் நான்கு லட்சம் வரை பால் கொடுக்கும் திறன் கொண்டது. உலகத்திலேயே அதிகமாக பால் சுரக்கும் மாடு ஹோல்ஸ்டைன் இனத்தைச் சேர்ந்த மாடாகும். இது ஒரு ஆண்டில் சுமார் இருபத்தி ஆறாயிரம் லிட்டருக்கும் மேல் பால் சுரக்கும். மாடுகளால் முன்னூறு டிகிரி கோணத்தில் பார்க்க முடியும். மாட்டின் கண்கள் இரு புறமும் இருப்பதால் நாலாபக்கமும் பார்க்கும் திறன் கொண்டது. பொதுவாக பசுக்கள் குறைந்தபட்சமாக பதினைந்து ஆண்டுகள் முதல் இருபது ஆண்டுகள் வரை உயிர் வாழுகின்றன. பசுமாடு பொதுவாக ஒரு நாளில் ஆறு முதல் ஏழு மணி நேரம் இரை உண்ணவும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் அதனை அசை போடவும் செய்கிறது. அசை போடும்போது நிமிடத்திற்கு சுமார் நாற்பது முதல் ஐம்பது முறை தாடையை அசைக்கிறது. இப்படி ஒரு நாளைக்கு நாற்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் முறை தாடையை அசைக்கும். பொதுவாக ஐநூறு கிலோ எடை உள்ள பசு மாடு ஆண்டுக்கு சுமார் ஆறாயிரம் கிலோவுக்கும் அதிகமாக சாணியை கொடுக்கும். ஒரு பசு மாடு நாள் ஒன்றுக்கு பத்து லிட்டர் முதல் பன்னிரண்டு லிட்டர் வரை சிறுநீரும் பதினைந்து கிலோ முதல் இருபது கிலோ சாணியும் தருகிறது. பசு மாட்டிற்கு வயிறு என்பது ஒன்று மட்டுமே உள்ளது. ஆனால் உண்ணும் உணவு செரிமானத்திற்காக நான்கு பகுதி உள்ளது. பால் கறக்கும் பசு மாடு நாளுக்கு சுமார் பத்து முதல் ஐம்பது லிட்டர் உமிழ்நீரை சுரந்து ஜீரணத்துக்கு பயன்படுத்துகிறது. பசு மாட்டால் மாடிப்படி ஏற முடியும். ஆனால் இறங்க முடியாது. ஏனென்றால் அதனையுடைய முழங்கால்களுக்கு சரியாக வளையும் தன்மை கிடையாது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.